வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், எடப்பாடி அவர்கள் மீண்டும் பழைய உறவை புதுப்பிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
வணக்கம் வளவன்.
தொண்ணூத்தாறுல ரொம்ப தூரம் போயிட்டியா ராம் அப்படின்னு ஒரு வசனம் வரும்ல, அந்த மாதிரி கூட்டணி அப்படின்னு கேட்டால் ஒத்த கருத்துடைய எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வரக்கூடாது, பாஜக கூட கூட்டணியான்னு கேள்வியை தெளிவாக கேட்குறாங்க. திமுக ஆட்சி வரக்கூடாது, ஒத்த கருத்துடையவங்கெல்லாம் ஒன்று சேர்றதை பற்றி தேர்தல் வரும்போது முடிவு பண்ணுவோம் இல்லைன்னு அவர் சொல்லலை. எப்படி பார்க்க வேண்டியதுக்கு சார்?
அந்த அளவுக்கு தீயை வச்சுருக்காங்கல்ல, சுற்றியில் ஆள் நிற்கிறாங்க, குடிசைக்கு தீ வைக்கிறதுக்கு சுற்றியில் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது குடிசையில் இருக்க என்ன பண்ண முடியும்? ஒன்று கத்திக்கிட்டே வெளியே ஓடினாலும் தீ அவனுக்கு தீயை வச்சிருவாங்க. அதனால் வர்றியா இல்லை குடிசைக்கு தீயை வைக்கவா அப்படின்னு. எண்பதுகளில் வந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கமல் படம், ரஜினி படத்துலனா ஒரு ஐம்பது குடிசைக்கு நைட் ஒரு நைட்டாக வந்து தீ வச்சு விட்ருவாங்க. அதுக்கு முன்னாடி எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா குதிரையில் வந்து தீ வைப்பாங்க. அப்படிலாம் நடந்ததே கிடையாது. நீலாம் ஒரு கற்பனை கதை. அந்த மாதிரி எடப்பாடியை வச்சு சுற்றியில் தீ வச்சு விட்டாங்க. ஒரு கேப் மட்டும் விட்டுருக்காங்க, ஒரு அஞ்சடி கேப். தப்பி வர்றதுன்னா இந்த அஞ்சு அடிக்குள்ளே தான் வரணும், வந்தால் நாங்கள் நிற்போம், நான் தான் உன்னை கூப்பிட்டு போகணும், இல்லைன்னா தீயில கறி சாகரியா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை எடப்பாடிக்கு இருக்குது. அதனால் அவர் வந்து வேறு வழி இல்லை, சேர்ந்துருவாங்க, சேராமல் விட மாட்டாங்க.
இல்லை, இப்போ அதுவே அவர் வெளியில வந்து ஜெயக்குமார் சொல்றாரு, அது ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு.
எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் மான உள்ள ரோசம் உள்ளவருங்க, அவரை வந்து இந்த கணக்கிலே சேர்க்காதீங்க.
ஆனால் கேபி முனுசாமிகிட்ட மைக்க போடுறாங்க, அதெல்லாம் ரகசியம், நாங்கள் இப்போதைக்கு வெளியில சொல்ல முடியாது அப்படின்ட்டு கேபி முனுசாமி தங்கமணி எல்லாம் ப்ரெஸ்ஸுக்கிட்ட தெரிச்சுட்டாங்க அப்படிங்கிறதையும்.
இல்லை அவங்க சொல்ல மாட்டாங்கல்ல, சொன்னால் அங்கே இடி ரைடு வரும், ஐடி ரைடு வரும், எதுக்கு பிரச்சனை, இவங்க மயக்க போடுவாங்க, கொஞ்சம் நேரம் ஒரு பேட்டி வருதுன்றக்கா அவமானப்பட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான். திருப்பி வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போக போகிறாங்க.
ஏன்னா நம்ம ஆட்கள் காருக்குள்ளே போய் மைக்க உள்ள வாய்க்குள்ளே விடுறதா
காருக்குள்ளே விட்டாலும் சரி, வாய்க்குள்ளே விட்டாலும் சரி, இன்ஜினுக்குள்ளே விட்டாலும் சரி, அது நடக்க போகிறது நடக்க போகிறது தான். அவர் எடப்பாடியார் வந்து வேறு வழி இல்லை. அவர்
இல்லை. இப்போ அவர் இப்போ இவ்வளோ நாள் அப்போ சந்தேகப்பட்டது உண்மைதானே அப்படின்ற மாதிரி இப்போ திமுக திருப்பி இல்லை, பிஜேபி கூட உறவுல தான் இருக்கிறாதீங்க, நம்பாதீங்க அப்படின்றது இப்போ கூடுதல் சொன்னதை நடந்துருச்சுங்கிற ஒரு பாயிண்ட் வரும்.
நீங்கள் நாயகன் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தாதாவாக இருப்பார் கமலஹாசன். ஏன்னா பயங்கரமாக எவனும் நெருங்கவே முடியாது, சேட்டுகள் நெருங்க முடியாது, பாம்பேக்காரன் மராத்திக்காரன் எவனும் நெருங்க முடியாது. கடைசியில் கூட இருக்கவனே குத்தி கொண்டுறான் பாவா மர்கையான்னு. புரியுதா அவட்டுங்க? இந்த மாதிரி எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் விட்டுருவாங்க. கூட நிறையா பாவா மர்கையாக இருக்காங்க ஏடிஎம்கேல.
ம்
சப்போஸ் தேர்தல் நேரத்தில் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னால் அவங்களே போட்டுருவாங்க. போட்டுருவாங்க மீன்ஸ் நான் வந்து கொலையே சொல்லலை, அதில் படத்தில் வந்து கத்தி வச்சு பாவா மர்கையாக குத்தி விடுவான், கூடயே இருந்து குத்திடுவான். அந்த மாதிரி தங்கமணி வீரமணின்னு நிறையா குரூப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த காருக்குள்ளே இருந்தார் ஒருத்தர் மைக்கு விட்டாங்கல்ல முனுசாமிலாம் வந்து எந்த நேரத்தில் எந்த காரில் இறங்கி எந்த காரில் ஏறுவார், எந்த ஊருக்கு போவாருன்னு தெரியாது.
கேபி முனுசாமி
தம்பி இதுக்கு போப்பா, தாம்பரத்துக்கு போப்பான்னு டிரைவர்கிட்ட சொல்லிட்டு இங்கே சிக்னல் நிற்கும்போது டப்புன்னு வண்டியை விட்டு இறங்கி அந்த பக்கமாக வண்டி ஏறி இதுக்குள்ளே போயிடுவார். அது பூந்தமல்லிக்கு போகிற ரோட்டு வழியாக என் வண்டியில ஏறி போயிடுவார். அப்படி ஆள் தான் முனுசாமி. ஸோ இப்படி ஆட்கள்லாம் இருக்கும்போது எடப்பாடியார் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். இல்லைன்னா பாவா மருகையா கதை தான். ஏன்னா கட்சிக்குள்ளே நிறையா பேர் அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
கடைசியில் கிளைமாக்ஸில் பிஜேபிக்காரன் தான் எதாவது பண்ணுவான்னு பார்த்தா கூட இருக்கவனே பண்ணிடுவான். ஸோ அதனால் எடப்பாடியார் அந்த அது எடப்பாடியாருக்கு தெரிஞ்சு தான் எதையுமே சொல்லாமல் இருக்கார். கடைசி கட்டத்தில் அங்கே போய் தான் ஆகணும், இல்லைன்னா ரெட்டலை பறிக்கப்படும்.
ஏன்னா இப்போ நேற்றைக்கு ஆர்பி உதயகுமாரை ஒரு நாலு பேர் தாக்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அவரை தாக்க மாட்டாங்க இல்லையா அந்த மாதிரிலாம்.
இல்லை இல்லை டிடிவி கட்சி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் ரெண்டு ரெண்டு பேர் அவங்க போய் தாக்க முயற்சி.
ஆ அவங்க அது ஜாதி ச பிரச்சனை, ஜாதி ச அது ஏடிஎம்கே பிரச்சனை கிடையாது. ஜாதிக்காரங்க சொந்தக்காரன் இருந்திருப்பான், நீ என்ன பேசிகிட்டே இருக்கான், அவன் கவுண்டாக இருக்கான், அவனை சப்போர்ட் பண்ணிக்கே இருக்க, நீ ஒரே போடா போட்டு போடுவானே அப்படிம்பாங்க. அதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு.
இப்போ அதுக்கு திமுக விமர்சிச்சு ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. சட்ட ஒழுங்கு.
ஆமாம், எவனோ மாட்டிட்டு போனால் இந்த பக்கம் ஓடுறதான். கவுண்டமணி அருவாளோட பொண்டாட்டி உள்ளே குத்து குத்து குத்திடுவா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி வெளியே ஓடுவா பாருங்க. யோ உன்னைய குத்துன உள்ளே இருக்க, நீ ஏன் இந்த பக்கம் ஓடுறன்ற மாதிரி தான் காமெடி தான் ஆர்பி தேவி. கடைசியில் திமுக தானே சொல்லி ஆகணும்.
ம்.
எல்லாத்துக்குமே திமுக தான். உங்களுக்கு எல்லாருமே கையை காட்டினா திமுக தான் எங்களுக்கு காரணம். அவங்களுக்குள்ள சண்டை போடுவாங்க. சரி சேர்ந்துட்டான், சரி நாளைக்கு பத்திரிக்காரன் கேட்டால் என்ன இது திமுக மேலே இருக்கிற பழைய போடு, திமுக காரன் தான் கொல்ல பார்த்தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இல்லை, விஜய் கட்சியோட கூட்டணிக்கு எடப்பாடி விரும்புகிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. அறுபது சீட்டு வரைக்கும் கூட கொடுக்கலாங்கிற லெவலுக்கு வந்துட்டார். ஏன்னா கூட ஆள் இல்லை, பிரேமலதா ஒரு ஆள் தான் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்க முடியுங்கிறது. கிருஷ்ணசாமியும் இப்போ விஜய் ஆதரித்து அறிக்கை விட்டுட்டாருன்னும் போது அந்த கட்சியும் கழிஞ்சிருங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வராரு. ஒரு விஜய் கூட கூட்டணி அமையணும் அப்படின்னு விரும்புறதா சில செய்திகள் இருக்குல்ல.
இப்போ வந்து யோகி பாபு படத்தில் நயன்தாரா நடிக்கும். ஆனால் யோகி பாபுக்கு ஜோடி நயன்தாரா கிடையாது, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி தான் எடப்பாடி வந்து விஜய் மேலே ஆசைப்படுறது.
கோலமாவு கோகிலால கூட அவர் அப்படி ஒரு ரோல் பண்ணியிருப்பாப்புல.
வருவார். அந்த கோலமாவு கோயிலா மாதிரி தான் வந்து எடப்பாடி. விஜய் விஜய் வந்து ஒரு நயன்தாரான்னு வச்சுக்கலேன், நயன்தாரா கூட நடிக்கலாமே தவிர ஆனால் வந்து கூட்டணியில் இருக்க முடியாது. விரும்பலாம், ஆனால் பேரா போக முடியாது அப்படின்றது தான் அதிமுகவும் தாவேக்காவுக்கும் இன்றைக்கி உள்ள நிலைமை. அதனால் விஜய் வந்து எடப்பாடியை சேர்த்துக்க மாட்டார். ஆனால் எடப்பாடி ஆசைப்படுவார் விஜய் மேலே. அதுதான் இப்போதைக்கு அரசியலாக இருக்குது.
இல்லை, இப்போ டெய்லி புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர்கிட்ட பைட்டு போடுறாங்க. அவர் சொல்கிறாரு, எங்கள் தளபதியை முதலமைச்சராக ஏற்கிறவர்களுக்கு தான் நாங்கள் சீட்டு கொடுக்க முடியும், அவங்க ஏற்றுக்கிறாங்களான்னு அவங்கள கேளுங்க அப்படின்னு.
அதுதான் இப்போ முடிய தளபதி முடிய போகிறாருன்னு அர்த்தம். இதுதான் வந்து ஏற்கனவே ஒரு தளபதி வந்து சொல்லிட்டு அந்த சிலையை இடிப்பேன், அந்த இதை இடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர் ஆசையில் கறிக்கடை வாசலில் இருக்க இது மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்தும் சிக்கல் தான்.
இல்லை, இப்போ விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு உத்தரவிட்டிருக்காராம், தமிழ்நாடு முழுக்க நீங்கள் சுத்தம்.
வேறு யாருக்கு உத்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கா உத்தரவிட முடியும்? வேலை பார்க்குற ஒரே ஒரு ஆள் புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தானே சம்பளத்துக்கு. அப்போ அவருக்கு தான் உத்தரவிட முடியும். காலைல பொண்டாட்டியும் கேட்காத சொல்கிற வச்சுக்க.
கேட்க மாட்டாப்புல. அப்போ யாருக்கு ஒரே ஒரு கைக்கூலியே புஸ்ஸி ஆனந்த் தான் வேலை பார்க்குறாப்புல. பந்தல் பந்தக்கால் நடுறதுலேருந்து, குழி தோண்டுறதுலேருந்து, இப்போ இது ரேடியோ செட்டு போடுறதுலேருந்து, காரில் போகிறதுலேருந்து, சாவுக்கு போகிறதுலேருந்து, கல்யாணத்துக்கு காது குத்துக்கு போகிறது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் பண்ணிட்டு இருக்காப்புல.
ம்.
அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு தானே உத்தரவிட முடியும், தமிழக மக்களுக்கு உத்தரவிட முடியும்?
புஸ்ஸி ஆனந்த் என்ன உத்தரவுனா, தமிழ்நாடு முழுக்க நீங்க சுற்றுப்பயணம் பண்ணி எல்லா தொகுதிகளிலும் கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு உத்தரவிட்டிருக்காராம். அவர் கிளம்பி இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. சுற்றுப்பயணம் கட்சி தலைவர் தானே போகணும், இது என்ன புது
இல்லை பார்க்க தானே போகிறேன், பார்த்துட்டு வர்றது தானே.
உள்ளுக்குள்ள என்ன சண்டைகள், ஏன்னா பிய பல கோஷ்டிகள் அப்படிங்கிறாங்க.
இல்லை அது உள்ளுக்குள்ளே உள்ள சண்டை மட்டும் இல்லை.
யாழை போல
நீங்கள் வந்து விஜய் எப்படின்னா மழை பெஞ்சா கூட வெளியே ஒருத்தனை எட்டி வீடு அவங்க வீட்டுக்குள்ளே தெரியாது மழை பெய்யுதுன்னு. டிரைவர் போய் எட்டி பார்த்துட்டா மழை வருதான்னு அப்படின்னு பார்க்க சொல்கிறாரு. நிஜமா வெயில் பயங்கரமாக கொளுத்து, அப்படியா மழை வருதுன்னு டிவியில் போட்டான், நீங்கள் அந்த டிவியை பார்த்தீங்களா? அதான் பார்த்தா போ ஆ அடுத்த வருஷம் வர மழை கூட இன்னைக்கு அழிய போகுது சென்னைன்னு தான் போடுவான். அதை பார்த்துட்டு உட்காராங்க, வெளியே வெயில் அடிக்குது வாங்க போகலான்னு தான் சொல்லுவேன். விஜய் நிலமை அப்படி தான். அப்படி இருக்கும்போது விஜய் இப்போ கூட்டுருவாப்புல என்ன நடக்குது கட்சியில் அப்படின்னு, தலைவா ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிறாங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது, பதவி கேட்குறான் ஒருத்தன், இது பண்ணுறான் அதை பண்ணுறான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரில. சரி அப்போ நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு ஒழுங்கா நான் வரும்போது எந்த சத்தமும் இருக்கக்கூடாது, கட்சியில் இருக்கவே இருக்கட்டும் போகிறவன் போட்டோம், நமக்கு நாலு பேர் இருந்தால் போதும், ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நம்ம தெருவில் நிற்க போகிறோம், அதுக்கு எதுக்கு நம்ம போய் இது பண்ணணும் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. ஸோ அவர் முதல்ல போய் பார்த்துட்டு வருவார்.
எப்படி கட்டமைப்புகள் இருக்கு. இதுல கூடுதலா இப்ப வாக்காளர் பெயர் நீக்கம் சேர்த்தல் அதெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க.
அதுக்கு சொல்லிடுவார், அதில் சேருங்க சின்ன குழந்தைங்க தெரியாது,
நம்ம கட்சிக்காரங்களெல்லாம் அதுல பதிவு பண்றாங்களாங்கிறத.
காலேஜில் சேர்த்து விடுவாங்க தெரியுமா. இப்போ ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்கும் அந்த பையன் வேறு சேட்டை எல்லாம் பண்ணுவான் எல்லாம் பண்ணுவான்.
ம்
ஆனால் அவனுக்கு போய் சென்னையில் போய் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயோ அண்ணா யூனிவர்சிட்டிலையோ சேர தெரியாது. ட்ரெயின் ஏறி வந்திருக்க மாட்டான், தூத்துக்குடியிலேருந்தோ நாகர்கோவிலேருந்தோ வந்திருக்க மாட்டான். உடனே பேரண்ட்ஸோடு வருவாங்க.
ம் கவுன்சில்
இப்போ சில பொம்பளை பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யதார்த்தமான மனநிலைன்னா, இப்போ மதுரையில் ஒரு பிள்ளை இருக்கும், நல்ல மார்க் எடுத்திருக்கும், இல்லை விருதுநகரில் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
இப்போ சென்னையில் அது வரைக்கும் ஃபோன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக. எவன் நம்பர் இருக்கோ தெரிஞ்சவன் போனவன் சொந்தக்காரனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அப்புறம் பாப்பாவை சேர்க்க போகிறோம், சென்னையில் தான் கிடச்சிருக்கு, இதுக்கு வர்றோம், எதுக்கு இந்த அண்ணா கவுன்சிலிங்க்கு வர்றோம், எங்கே வரலாம், எந்த வண்டியில் நம்ம எக்மோர் வரைக்கும் போட்டிருக்கோம் டிக்கெட்.
கவுன்சிலிங்கு
ஐயோ நீங்கள் எக்மோரில் இறங்க, தாம்பரத்தில் இறங்கினாலே பக்கத்தில், இல்லை அங்கே லாட்ஜ் இருக்கா, இதெல்லா கதையும் கேட்பாங்க.
ம்
இல்லை இருக்கு, வேறு பாப்பா மட்டும் வருதா, இல்லை இல்லை நான் அது எப்படி பொம்பளை பிள்ளை தனியாக வரும் சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவங்க அம்மாவும் தான் வர்றாங்க, பாப்பாவுக்கு துணைக்கு அவங்க அம்மா, அவங்க அம்மாவுக்கு துணைக்கு அவங்க அப்பா, அவங்க அப்பா துணைக்கு பையன், நாலு பேர் வருவாங்க டிக்கெட்டை போட்டு.
சொன்னீங்கன்னா
கரெக்டாக காலேஜில் சேர்ந்து மூணு மாதம்தான் மெட்ராஸில் பூர்வீகமாக பிறந்து வளர்ந்தவன் அந்த பிள்ளைகிட்ட அட்ரஸ் கேட்கணும், ஈசிஆர் எப்படிம்மா போகிறது அப்படின்னு. நோ நோ நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட் தெரியாதா உங்களுக்கு, அந்த ஹோட்டல் தெரியாதா, நீங்கள் நேராக இப்போ இது பண்ணுங்கள், இதில் இப்போ நீங்கள் ஓலாவில் புக் பண்ணிங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி வரும், இந்த ஆப் இருக்கு பாருங்கள், இதில் போட்டிங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா அவங்க கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. இல்லை அந்த பையனை ஃபோன் பண்ணிங்கன்னா அவன் வந்து பைக்கில் இறக்கி விட்டு போகிறான், உங்களுக்கு என்ன அப்படின்னு.
பஸ் பஸ்ஸாக இருந்தால் அந்த நம்பரு, ரூட்டு, ம்
ஏன் பஸ்ஸுன்னு இல்லை, ஈசிஆர் பாண்டிச்சேரி வரைக்கும் மூணு மாதத்தில் அது தெரிஞ்சு போயிடும். இவங்க அப்பனே பாண்டிச்சேரிக்கு போய் எங்கே இருக்குன்னே தெரியாது, போயிருக்க மாட்டான். சென்னையில் எக்மோரை தாண்டி எங்கேயும் போயிருக்க மாட்டான். அது ஆனால் கொண்டு வந்து விடுறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பாதுகாப்பாக பொம்பளை பிள்ளைய தனியாக ஒரு அப்பா கூப்பிட்டு வர முடியாது, ஆம்பளை, அதுக்கு எதாவது தேவைப்படும், அம்மாவை கூப்பிடு, அம்மாவுக்கு துணைக்கு இவர், இவருக்கு துணைக்கு மகன்னு வருவாங்க.
ம்
கூட்டமாக வருவாங்க குடும்பத்தோட. மூணே மாதத்தில் பா கட்டிட்டு வருவாங்க.
சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வருவாங்க.
மூணே மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஷேர் ஆட்டோவில் ஏறி ஓலா டாக்ஸியில் தொங்கி க வண்டியில் ஏறி காலையில் மதுரையில் இருக்கும். எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி வண்டி ஏறி போயிடும்.
ம்
எந்த ஆப்பில் ரிசர்வேஷன் பண்ணணும், எங்கே போகணும். அது அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பையங்க கொண்டு வந்து மதுரையில் வீட்டிலே விட்டு போவாங்க. பைக்கில் ட்ரெயினில் இறங்கி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டு போய் அவங்களுக்கு வழி சொல்லுவோம், நீ பார்த்து போ, இந்த ரைட்டில் போ, என்ஹெச் ஃபார்ட்டி செவனில் போனேன்னா அப்படி போயிடலாம், பார்த்து போயிட்டு வரும்போது என்னை பிக்கப் பண்ணிக்க, நம்ம பைக்லேயே கூட போகலாமேடா அப்படின்னு. போனோம், பைக்கில் வேண்டாம், நம்ம ட்ரெயினில் கூப்பிட்டு போகலாம். இந்த அளவுக்கு ஆயிரும். இதுதான் வந்து யதார்த்த வாழ்க்கையில் நடக்கக்கூடியது.
ம்
இதுதான் தாவேக்காலான்னு. அதுக்கு தான் முதல்ல பையங்களை கொண்டு ஸ்கூலில் பதினாறு வயசு ஆயிடுச்சு, இவனை கொண்டு போய் எலெக்ஷன் கமிஷனில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாது, இவனை கொண்டு போய் சேர்த்து விட்டு வா, எப்படி சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் அனுப்புகிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் கொண்டு சேர்த்து விட்ட உடனே க ஆறு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் எவனெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்டில் இப்போ போய் சேர்த்து விட்டு வர்றாப்புலையோ மொதல் எதிரி புஸ்ஸி ஆனந்துக்கு அவனை தான் இருப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து உனக்கு என்ன பதவி, நீ என்ன பொதுச் செயலாளர், எனக்கு பத்தொம்போது வயசு ஆச்சு, அன்னைக்கு நான் சின்ன பையன் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தேன், இன்றைக்கி நீயே பொதுச் செயலாளர் எத்தனை வருஷம் தான் இருப்ப, ஏன் எங்களுக்கு ரேடியோ செட்டுக்காரன் தெரியாதா, பந்தல் போடுறவன் தெரியாதா, இவனை கட்சியை விட்டு நீக்குங்க அப்படின்னு அப்படின்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே வந்துடுவாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் போய் எவனெல்லாம் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி உள்ளே நுழைக்கிறாப்லையோ அவனே எதிரியாக வருவான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
அப்படிங்கிறதுக்கான வழி இருக்கு. இல்லை, இதில் அவர் என்ன சந்தேகப்படுறாருன்னா, நம்ம கட்சிக்காரர்கள்லாம் பெயர் நீக்கம் சேர்த்தல்ங்கிறத தாண்டி பேரை ஒரு வேளை தூக்கிறதுக்கு வழி பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு அரசியல் ரீதியா அப்படிங்கிற அச்சத்துல தான் அவர் சொன்னதா.
அது எலெக்ஷன் கமிஷனே தூக்கிடும். ஏன்னா பதினாறு வயசு கீழே ஃபில்லப் பண்ணி போட்டான்னு வைங்க, அப்ளிகேஷனில் எப்படி சேர்க்க முடியும்? பதினெட்டு வயசுக்கு மேலே தானே ஓட்டு இருக்குது, அப்புறம் எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னு அவங்களே நீக்கிடுவாங்க. எலெக்ஷன் கமிஷனே ஒரு கட்சி தொண்டர்களை நீக்குது அப்படின்னா இவங்க கட்சி தொண்டர் இருக்கும். என்னடா சின்ன பையன் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பையன்லாம் பேர் எழுதி கொடுத்துருக்காங்க, அவன் கட்சி தலைவன் யார் அவனுக்கு தெரியுமா? முதல்ல பதினெட்டு வயசுக்கு மேலே தான் ஓட்டு. எயித்து நைன்த்து படிக்கிற பையங்களாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க, தலைவர் சொல்லிட்டாரு எங்களை இதில் சேர சொல்லி, எதில் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்க சொல்லி அப்படின்னா, டேய் போடா எட்டாவது கூட பாஸ் பண்ணல, நீ வந்துக்கிட்டு இப்போ ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கணும்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டார். தலைவர் சொல்லிட்டான்னா அங்கே போய் ப எழுதி போடுறா போய் ஈஸியாக ரோட்டில்
இல்லை, இப்போ கட்சிக்கு ஆன்லைன்லேயே மெம்பர்ஷிப் சேர்க்கும்போது அந்த ஏஜ் லிமிட்லாம் வச்சுருப்பாங்களா? இல்லை அதுவும் இல்லாமல்
சேர்ந்துருவாங்க. என் பையங்க பேரை மாற்றி போட்டு சேர்ந்துருவாங்க.
எடப்பாடிக்கே தாவே கால ஓட்டர் லிஸ்ட் எவனுங்களா ஃபோட்டோ ஏற்றி எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ வயசுன்னு போட்டு உறுப்பினர் கார்டு எடுத்துட்டேன்.
போட்டு ஏற்றிடுவாங்க, எடுத்துருப்பாங்கல்ல, அது எல்லாமே எடுத்து போட்டுருவாங்க. அவங்களுக்கு என்ன இப்போ ஆன்லைனில் என்ன அது என்ன இதாக ஏஐ வச்சு கண்ட்ரோலாக பண்ணிட்டுருவாங்க.
ஆன்லைனில் ஏற்றுறது.
போ எடப்பாடின்னு போட வேண்டியதா, பழனிசாமின்னு போட்டு வயசா பதினெட்டுன்னு போட்டு பத்தொம்போதுன்னு போட்டால் கூட ஓகே.
எடப்பாடி கே பழனிசாமி, எடப்பாடி தொகுதி, வயசு அறுபத்தஞ்சு, அவர் ஃபோட்டோவை போட்டு சிரிச்ச முகமா
ஆ அப்புறம் எப்படி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தொண்டர் வருவான்? எல்லாரையும் சேர்த்துருவாங்க. முனுசாமியை சேர்ப்பாங்க, வயசு பதினெட்டு, தருமபுரி அப்படின்வாங்க.
மோடி
இப்படி நிறையா பண்ணுவாங்க. அது அது மாதிரி சீமானை சேர்த்தாலும் சேர்த்து விட்டுருவாங்க.
மோடிஜிக்கு எடுத்தாலும் எடுக்கலாம்.
சீமான் பகுதி கழக செயலாளர், ஈசிஆர் ரோடு, பாண்டிச்சேரி செல்லும் வழி, சென்னைன்னு போட்டு சீமான் வயது இருபத்தொன்னுன்னு போட்டு கூட சேர்த்துருவாங்க.
ஆன்லைன்
இப்போ ஐநூறு பேர் சேர்த்தாங்க இல்லை, அதில் கூட சீமான் பேர் இருக்கும், லிஸ்ட்டில் இருக்கும்.
ஃபோட்டோ அவர் ஃபோட்டோ ஆன்லைனில் சேர்க்கும்போது இந்த
அதெல்லாம் யார் வேணாலும் சேரலாம். அப்புறம் எப்படி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் சேர்க்க முடியும்?
தமிழ்நாட்டில் ஓட்டு போடக்கூடிய பாப்புலேஷனில் பார்க்கும்போது நீங்கள் இதில் ஒரு சிலர் தாங்க
பாதிக்கு மேலே வந்துடுறாங்க இல்லை இவங்களே.
அது ஏஜ் குரூப் அப்படின்னு
ரெண்டு ஸ்டேட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம், தமிழ்நாடு ரெண்டு கேரளா.
இல்லை. சீமான் அதையும் கேட்கறாரு, ஏன் நீ அகில இந்திய வெற்றி கழகம்னு வைக்கல? தமிழ் சீமான் கேட்குறாப்புல தமிழக வெற்றி கழகம் ஏன் வச்சிருக்க?
யார் கேட்குறான்? ம்
ஆனால் தமிழ் தேசியத்தை தப்பு தப்பாக பேசுகிற.
ம்
நீ எல்லா கட்சியும் பாண்டிச்சேரி போ, எல்லா ஊர்லேயும் ஸ்டே இருக்காங்கன்னா நீ சினிமாக்காரன் தானே, எல்லா ஊருக்கும் போய் கட்சி ஆரம்பிச்சு அகில இந்திய வெற்றி கழகம்னு வைக்கி தமிழ்நாட்டை விட்டு போங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாப்புல.
ம் இல்லை, அந்த அளவுக்கு வயித்தெரிச்சல் தான் எல்லாமே. வயித்தெரிச்சலில் பேசுகிறது தான். வரட்டுமே. என்னென்னா நம்ம பத்து வருஷமாக பிச்சை எடுத்து தட்டில் இவ்வளோ தான் விழுகுது, ஒரு நிமிஷத்தில் வந்தவன் இவ்வளோ அடிச்சுட்டு போயிட்டான்ற மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு போக்கு தான்.
என்ன இப்போ அன்புமணி என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சியில் நாங்கள் பங்கு கேட்போம். அதாவது இப்போ ஒரு பாஜக கூட்டணியில் இருக்கிறாப்புல, நீங்கள் பாஜக பாஜக கூட்டணியில் தானே இருக்கீங்க அப்படின்னா தேர்தல் நேரத்தில் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுக்குறவர்களை பொறுத்து முடிவு செய்வோங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாப்புல. இப்போ பாஜக விட்டு வெளியில் வர போறாராங்கிற ஒன்று.
பாஜக விட்டு வெளில வர மாட்டார். அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்க போகுது. அப்போ அந்த கூட்டணியில் தான் பாமக இருக்கும்போது அதிமுகட்ட அவர் கேட்பார், பங்கு கேட்பார்.
இப்போ கூட பெரிய கட்சியாக இல்லாமல் பார்ட்னர் ஆயிரம் பிஜேபிங்கிற.
ஆ பார்ட்னராக தான் கேட்பார். பார்ட்னராக நாங்கன்னா அவங்க சேர்க்க மாட்டாங்க பார்ட்னர்.
இல்லை இப்போ டாக்டர் ஐயா விஜய் கூட போனால் கொஞ்சம் கூட சீட்டு கிடைக்கணும்ல, அவர் எதுவும் சின்னவர் பெரியவர்.
விஜயும் டாக்டர் ஐயாவும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெரும் புரட்சியாக இருக்கும். அதில் ஒரு பெரிய பங்கு வந்துடும். இந்த இன்னொரு பக்கம் ஓட்டுகள் எல்லாம் போயிடும். ஸோ அதனால தான்
இல்லை வட தமிழ்நாடுங்கிறது மட்டும்தான். ஏன்னா போய் விக்கிரவாண்டியில் கூட்டம் போட்டிருக்காப்புல, பதிலுக்கு பழி வாங்க அவர் முந்தின நாளே நூறு பேர் அவர் அவர் கட்சியில் சேர்ந்தார்.
ஆமாம் சேர்த்துட்டார், முன்னாடியே சேர்த்துட்டார் அவர்.
அதாவது சீமானுக்கு விஜய் இப்போ பண்ணது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணவர் பெரிய டாக்டர்
ஆமாம், அவர் மூத்த தலைவர்ல. அப்புறம் மூத்த தலைவருங்கும்போது அதுக்குரிய ஒரு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்க தானே செய்யும்.
தமிழ் குடி தாங்கி.
இன்றைக்கி வந்து சீமானே பண்ணும்போது அவருக்கு அரசியல் தெரியாது, நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
இவர் அந்த மாதிரி பண்ணிடுவார்.
ஏன்னா இப்போ ஜி கே வாசன் வந்து அத்தனை பேரும் தேர்தல் நேரத்தில் முடிவு பண்ணுவாங்கிறாங்க இவங்கெல்லாம். அப்போ இருக்கிற கூட்டணி
ஜி கே வாசன் முதல்ல இப்போ இந்த ஊரில் தான் இருக்காரான்றதை முடிவு பண்ணணுமே. ஜி கே வாசன் கட்சி வச்சிருக்காரா, அவர் கட்சியில் இருக்காரான்றதே முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் இது பண்ண முடியும்.
தமிழிசை அன்னைக்கு அவரோட சேர்ந்து ஒரு பேட்டியில் வேற கொடுக்குறாங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் அடுத்து கூட்டணி ஆட்சி தான் கட்டாயம்னு.
மிகப்பெரிய தலைவர்கள் இல்லைங்க தமிழிசை ஒரு ஆகப்பெரும் தலைவர். சீமான் வந்து சாரி இவர் G K Vasan வந்து ஒரு அகில இந்திய தலைவர்ல, அவர் தேசிய கட்சி தலைவர்.
G K Vasan
நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அவர் போய் இறங்குனாலும் ஆயிரம் பேர் கூடுவான், ஐயாயிரம் பேர்.
மோடி
மத்திய பிரதேசத்தில் இறங்குனாலும் ஒரு ஐயாயிரம் பேர். அதே மாதிரி அக்காவும் பல மாநிலங்கள், தென் மாநில கவர்னர், ஆந்திராலாம் போய் ஹைதராபாத்லாம் அக்கா போய் இறங்குச்சுன்னா ஸ்டேஷன்லேயே ஒரு ஐயாயிரம் பேர் கூடிடுவாங்க. எதுக்கு நீங்கள் கேட்கல?
வண்டி ஏற வந்தவங்களா?
இல்லை, வண்டியேற வந்தவங்களும் இருக்கலாம், தேடிட்டு இருக்காங்க இங்கே தெலுங்கானாவில்.
ம். இல்லை கஷ்டம்.
தெலுங்குல பதவி பிரமாணம் ஜெயிச்சு வச்சது யாருன்னு. அப்போ அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. மனம் நொந்து போய் புலம்பி புலம்பி, ஏன்னா கவர்னராக இருக்கும்போது பிளாக் கேட் ப்ரொடெக்ஷன் அதெல்லாம் இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ போய் சிக்கிச்சுன்னு வைங்க, என்னது தெலுங்கில் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பேன், நான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும். வாய்க்கு வந்த தெலுங்கில் பேசி தெலுங்கு அவமானப்படுத்தி, ஏற்கனவே உங்கள் ஊரில் கஸ்தூரியை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு. அது மாதிரி அக்கா வந்து ஒரு தென்னிந்திய தலைவர், ஜி கே வாசன் தேசிய தலைவர்.
ஆனால் நம்ம கவர்னர் கூட அந்த ஐடியா வரல பாருங்க, பதவி பிரமாணத்தை இவர் கூட தமிழ்ல எடுத்து வைக்கணும்.
தமிழில் பண்ணி வை இல்லை, அதை விட ஆகப்பெரும் அறிவாளி இல்லை தமிழிசை. சாதாரண ஆளா பேரே வச்சுருக்காங்க இல்லை தமிழிசைன்னு. இப்போ அந்த மாதிரி தமிழ் பாரம்பரியம் மிக்க ஒரு ஆள், அதனால் அவர் அப்படி பண்ணுறாரு. அவர் கூட ஜி கே வாசன் அகில இந்திய தலைவர், மிகப்பெரிய தலைவர். எங்கே போனாலும் கூட்டம். அவர் மாதிரிலாம் கூட்டத்தை வந்து நீங்கள் அமெரிக்க வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா கூட இருக்காது. இப்போ ட்ரம்ப் வந்தால் கூட அந்த கூட்டம் இல்லை. நீங்கள் ஜி கே வாசன் போகிற இடம் பூரா கூட்டமாக தான் இருக்குது. அதனால தான் அவர் வெளியே வர மாட்டார். பார்த்துருக்கீங்களா? வெளியே எங்கேயுமே போகிறதில்ல. ஏன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும். எங்கேயாவது போனோன்னா கூட்டம் கூடும், போலீஸுக்கு வேலை. எதுக்கு நம்ம இப்போ எலெக்ஷன் டைமில் போவோம், பிரச்சாரங்களை பண்ணுவார், வேனில் ஏறி மாற்றி மாற்றி சொல்லுவார், மாம்பழம் மாங்காய்க்கு தேங்காய்ன்னு எதையாவது சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ரெண்டு சீட்டை கொடுத்துருவாங்க.
அவர் கட்சி பேரே அன்னைக்கு காங்கிரஸ்ன்னு சொல்ல வந்தார். அவர் கட்சியை
தெரியாது இல்லைங்க, வெளியே வந்து இப்போ பேசி பேசி பழகினாங்க.
காங்கிரஸ் கை சின்னன்னு கை சின்னன்னு அவர் கட்சிக்கு மாற்றி சைக்கிளுக்கு.
ஏன்னா ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருந்துட்டாப்புல.
ம்.
அப்படிப்பட்ட தலைவர்களை வைத்துக்கொண்டு புரட்சி தலைவி இப்போ நம்ம பொன்மனச்செல்வி யார் தமிழிசை இருக்காங்க.
தமிழிசை அவர்கள்
ரெண்டு பேரும் தேசிய தலைவர்கள், ரெண்டு பேரும் அந்த ரேஞ்சுக்கு நம்ம யாரும் யோசிக்க முடியாது.
இப்போ என்ன ஒரு தீசி சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் திரும்ப பாஜக கூட போனோம்னா முடிச்சுட்டு போனதுக்கு காரணம் அண்ணாமலை தான். அதனால் இப்போ அடுத்த வாரத்தில் பாஜக தேசிய தலைவர் முடிவு பண்ணுறாங்க. தேசிய அளவில் இப்போ பொறுப்பாளர்கள்லாம் போடுறாங்க. நம்ம எச் ராஜாலாம் செயலாளர் இருந்தார்ல, அந்த மாதிரி ஒருவேளை அண்ணாமலை அங்கே நகர்த்திட்டு இங்கே வேற ஆளை போட்டால் எடப்பாடி போய் திரும்ப ஜெல்லாக இதாயிரும்.
அதுக்காகத்தான் அண்ணாமலையை கடத்தி விட்டது. அண்ணாமலை அப்படியே வந்ததுக்கப்புறம் அப்படியே கடத்தி தள்ளிடுவாங்க.
தேசிய பொறுப்புன்னு எச் ராஜா போட்ட மாதிரி.
தேசிய பொறுப்புலேயே ஆந்திரா பொறுப்பாளர், சரி இது இப்போ ராஜஸ்தான் பொறுப்பாளர், இல்லை அசாம் பொறுப்பு. நம்ம ஏற்கனவே அதானே சொல்லியிருக்கோம். இந்த செட்டானால் இங்கே செட்டிங் ஆகலை அப்படின்னா தேசிய பொறுப்பாளராக போட்டுருவாங்க. அப்படியே அந்த கூட்டத்தை ரெட்டி கிட்டி எல்லாம் அப்படியே கூப்பிட்டு அங்கே வீடு பார்த்து ஆஃபீஸ் பார்த்து அங்கே பண்ணிடுவாங்க, இருப்பாங்க.
நண்பர்கள் அங்கே வாடகை கொடுப்பாங்க.
அங்கேருந்து பாண்டே ஆன்லைனில் போயிட்டு எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
பார்ப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத ரொம்ப விரிவான ஒரு நேர்காணல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
எனக்கு.